கௌதம் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் நான் ஃப்ளோடிங் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. கௌதம்லேருந்து எல்லோரும் ரொம்ப எமோஷ்னலாக இருக்காங்க. யாருக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. டாக்டர்கிட்ட மட்டும் ஜெயா அம்மா மட்டும் தனியாக வந்து பேசிடுறாங்க. எல்லாரும் வந்து குழந்தை தான் முக்கியம்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஜெயா மட்டும் என்ன முடிவு எடுத்தாங்கன்னு தெரில. கொஞ்ச நேரம் கழித்து டாக்டர் வந்து வெளியில் வராங்க. நீங்கள் சொன்னபடியே வந்து உங்கள் மகளை வந்து காப்பாற்றிட்டேன் அப்படின்னு டாக்டர் சொன்னோன்னு வந்து எல்லாரும் பேரதிர்ச்சியாக இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ராகினியும் கதிரும் கேவலமாக மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. உன்னோட வாரிசு வந்துடும்டா, இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லை, கவலை இல்லை, காவியா போனால் போயிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து மனசில் நினச்சிட்டு இருந்தாங்க அந்த இடத்துல. இப்போ டாக்டர் வந்து சொன்னதை கேட்டோன்னா அதிர்ச்சி ஆகிட்டாங்க. ரொம்ப நன்றி டாக்டர் அப்படின்னு சொல்லும்போது Indira குடு குடுன்னு ஓடி வந்து ஜெயா காலில் வந்து பொத்துன்னு உழுவுறாங்க. எல்லாரும் வாரிசு தான் வேணும் வேணும்னு சொல்லுவாங்க, ஆனால் நீங்கள் என்ன மாதிரி முடிவெடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் தான் என்னை பொறுத்தளவு சாமிங்கிற மாதிரி Indira வந்து ஜெயா காலில் விழுந்து அழுவுறாங்க. உன்னை வந்து Indira வந்து தூக்கி விட்றாங்க. சாமி நான் கிடையாதுமா, தான் உயிரை விட குழந்தை தான் முக்கியம்னு சொல்லி முடிவெடுத்தால, அதனால அவதாம்மா கிரேட், அவ தான் சாமி, எங்கள் வீட்டோட குலசாமி காவியா மட்டும்தான், வேற யாருமே கிடையாதுங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் இது எல்லாம் நினச்சி வந்து கௌதம எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. நல்ல வேளை காவியாக்கு எதுவும் பிரச்சனை இல்லாமல் இருந்தாங்களேங்கிற மாதிரி ஹாப்பியாக இருக்காங்க அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பமும். ஆனால் ராகினியும் கதிரும் கேவலமாக வந்து மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. ச்சே, என் வாரிசு போயிடுச்சே, இப்போ என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. காவியா போனால் போயிட்டு போட்டோம் ஆனால் அப்படின்னு சொல்லி கதிர் வந்து கேவலமாக வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ராகினி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. டேய், இன்னும் கொஞ்சம் நாளைக்கு உங்கள் மூஞ்சிலே வந்து முழிச்சிடாத, முழிச்சேன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான், உனக்கும் இந்த குடும்பத்துக்கும் செட் ஆகாது, அடித்து பழையபடி வந்து துரத்தி விட்டுருவாங்க. ரோஷினியோடு இருந்தப்போ அந்த மாதிரி விஷயம்லாம் மறந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், இப்போ வேறு நான் இரநூத்தொம்பது கோடி ரூபா ப்ராஜெக்ட் வேறு வாங்கியிருக்கேனே, பேரு புகழ் எல்லாமே வந்து கௌதம் வந்து எடுத்துருவாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க ஒட்டுமொத்த ஃபேமிலியும். கதிர், இன்னொரு வாட்டி உன்னால் காவியாக்கு எதுவும் பிரச்சனை வந்துச்சு நான் மனுஷனாக கூட நடந்துக்க மாட்டேன், உன்னை அவங்க கண் முழிக்க ஒரு மூணு நாலு மணி நேரம் ஆகும் சரிங்களா, அவங்க ரொம்ப எமோஷ்னல் ஆகிடுவாங்க. குழந்தை எங்கே, நான் குழந்தைய தானே காப்பாற்ற சொல்லுவேனே, அதனால் நீங்கள் தான் வந்து அவங்கள சமாதானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லும்போது, அத்தை ரொம்ப நன்றி அத்தை, எத்தனை வாட்டி நன்றி சொன்னாலும் நான் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன் அப்படியெல்லாம் சொல்லி பிரித்து பார்க்காத, நம்ம எல்லாம் ஒரே ஃபேமிலி, Indira நீயும் தாம்மா என்னோட மருமக, இப்போ என்ன காவியா வயிற்றுல இருக்கிற குழந்தை போச்சுன்னா என்ன, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம கையில் இல்லாமல் போயிடுச்சு, கதிரோட வந்து ரெஸ்பான்சிபிள் இல்லாத காரணத்தினால தான் இப்படியெல்லாம் நடந்துச்சு. கதிர் நான் உன்னை என்றைக்குமே மன்னிக்க மாட்டேன், மறக்கவும் மாட்டேன், புள்ளத்தாச்சி பொம்பளை வந்து வயிற்று வலின்னு சொன்னதை நீ தானடா வாரிசு இல்லாமாக்கிட்ட, கதிரை என் மூஞ்சிலே முழிக்கக்கூடாதுன்னு சொல்லி கதிரை வந்து கன்னத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடித்து துரத்தி விடாத குறையாக வந்து துரத்தி விட்டாங்க. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.
காவியா வந்து கொஞ்ச நேரத்தில் கண் முழிச்சிட்டாங்க. அந்த இடத்துல நான் கண் முழிச்சிட்டேன்னா வயிற்றை தொட்டு பார்க்குறாங்க. அப்போனா என் வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு என்ன ஆச்சுங்கிற மாதிரி சிஸ்டர் சிஸ்டருங்கிற மாதிரி கத்துறாங்க. சுற்றி எல்லாரும் வந்துட்டாங்க. எனக்கு என்னம்மா முக்கியம், நீ தானம்மா முக்கியம் அத்தை, நீங்கள் தானே அத்தை வாரிசு வேணும் வாரிசு வேணும், நீங்கள் நீயே என்னோட வாரிசு தானம்மா, உனக்கு தவிர வேறு யாரும்மா எனக்கு முக்கியமாக இருக்கா, நீதாம்மா என்னோட மருமக, இல்லை என்னோட மகளே நீ தான் அப்படின்னு வந்து டாக்டர் வந்து சொல்கிறாங்க நடந்த விஷயத்தெல்லாம். அத்தை என்னத்தை இப்படி பண்ணிட்டீங்க, கதிரும் நானும் பிரிஞ்சிருக்கோம், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்து வந்து ஒரு குழந்தைக்கெல்லாம் வாய்ப்பே இருக்கிற மாதிரியே தெரில, அப்படி இருக்க சூழ்நிலை நீங்கள் இந்த குழந்தைய வந்து காப்பாற்றிருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. வாரிசுனா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, நான் தானம்மா சொன்னேன், என்னோட வாரிசு நீதாம்மா, உன்னை விட எனக்கு பெருசாக வேறு எதுவுமே முக்கியம் இல்லைம்மா காவியா, உனக்காக தான் நான் இருக்க போகிறேன், உங்கள் எல்லாருக்காகவும் தான் நான் இருக்க போகிறேன், நீங்கள் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி ஜெயா சொன்னோன்னே பின்னாடி ஒரு சென்டிமெண்ட்டான சாங் வந்து போடுறாங்க. செம்ம டச்சிங்காக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த இடத்துல. அக்கா உனக்காக நாங்கள் இருக்கோங்கிற மாதிரி சுற்றி இருக்கிறவங்கலாம் வந்து சொல்கிறாங்க. எல்லாரும் சொல்கிறீங்க, ஆனால் ஹஸ்பண்டு மட்டும் இல்லாமல் இருக்காப்லையே, அவர் மட்டும் இது மாதிரி பிரச்சனை இல்லாமல் இருந்திருந்தாருன்னா இப்போதைக்கு நிம்மதியாக சந்தோஷமாக குழந்த நாங்கள் எல்லாருமே இருந்திருப்போமே, நல்ல வாழ்க்கை எத்தனை பேருக்கு கிடைக்காம இருந்திருக்கு, அதை அவரை தொலைச்சிட்டு ஃபீல் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க காவியா. நான் அப்படி என்னதான் பாவம் பண்ணோன்னு தெரியல, எனக்கு போய் இப்படியெல்லாம் சங்கடம் வந்து நடந்துகிட்டு இருக்குங்கிற மாதிரி வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். நிச்சயம் வந்து ஜெயா வந்து கதிரை மன்னிக்க வாய்ப்பே இல்லை, அடித்து துரத்தி விட்ருவாங்க தான் நினைக்கிறேன்.